தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம முட்டை வெண்டைக்காய் ஆம்லேட் போட போகிறோம். முட்டையும் வெண்டைக்காயும் ஆம்லேட் போட போகிறோம். இது பாருங்கள், ஒரு மூணு முட்டை வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். வெள்ளைக்கருவு மஞ்சக்கருவு எடுத்துட்டோம், வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து வச்சுருக்குறோம். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கோம், வெள்ளைக்கருவு மட்டும். இப்போ இதுதான் ஆம்லேட் போட போகிறோம் பாருங்கள். இது தேவையான பொருள் பூண்டு. பூண்டு வந்து நல்லா நைஸாக பொடி மாஸ் கட்டையில் கட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்களா, இந்த சைஸில் பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி அது மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம். அடுத்து வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காய் நைஸாக கட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். மல்லி இலை மல்லி இலை காம்போடு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதான் நம்ம ஆம்லேட் போட போகிறோம். அடுத்து பாருங்கள், நமக்கு தேவையான பொருள் பாருங்கள், ஜீரகம் வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், கரம் மசாலா பவுடர் வச்சுருக்கோம், உப்பு தேவையான அளவு வச்சுருக்கோம், மிளகுத்தூள் வச்சுருக்கோம் தேவையான அளவு, பெருங்காய பவுடர். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ப்போமே. பாருங்கள், இந்த வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த மசாலாயும் இதில் ஒன்று சேர்த்துருவோம். எல்லா மசாலையும் ஒன்று சேர்த்துட்டோம். இதை நல்லா இதை ஃபஸ்ட்டு கிளறிடுவோம். இப்போ இந்த கலவையை நல்லா கிளறிட்டோம். பாருங்கள், இந்த வெண்டைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறிட்டோம். இப்போ இந்த வெள்ளை கருவு எடுத்து வச்சுக்கோம் பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துருவோம். இதையும் நல்லா கிண்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், எல்லாம் போட்டு நல்லா இந்த வெண்டைக்காய், இந்த மல்லி இலை, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா கிண்டி கிண்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் ஊற்றுவோமே. ஒரு தோசைக்கல்லை வச்சு லைட்டாக எண்ணெய் தடவிக்கிடுவோம். எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து இந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துருவோம். இந்த கலவையை நல்லா இது மாதிரிக்கு கலவையை நல்லா கிண்டிட்டோம். இப்போ ஒரு இட்லி மூடி வச்சு இதை நல்லா அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சமும் வேகட்டும், அப்போ தான் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துட்டுருக்காங்க. இந்த சமயம் என்ன செய்வோம், ஒரு கத்தியை வச்சு நல்லா இப்படி ஷார்ப்பாக உள்ள கத்தி வச்சுக்கிறாதீங்க, கொஞ்சம் மட்டையாக உள்ள கத்தி வச்சுக்கோங்க. கல் பதிக்காமல் இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கிடுவோம்.
அப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இப்போ இதை எடுப்போமே. எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர்ப்பா, வெண்டைக்காய் ஆம்லேட் சூப்பர். பாருங்கப்பா, அருமையான ஆம்லேட்டு. நம்ம எண்ணெய் சேர்க்கவே இல்லை. எல்லாம் எண்ணெய் ஃபஸ்ட்டு கல்லை தடவணுமே, அதான். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்கவே இல்லை. இப்போ இதை நம்ம திருப்பி போடுவோமே. பாருங்கள், அருமையாக வெந்துருச்சு ரெண்டு சைடும். பாருங்கள், நல்லா அருமையாக வெந்திருக்கு ரெண்டு சைடுமே. இப்போ இந்த சைடு நம்ம பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குப்பா. அருமையான முட்டை வெண்டைக்காய் ஆம்லேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுனால ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. நம்ம எண்ணெய் கம்மி பண்ணிக்கிட்டோம். அருமையான ஆம்லேட் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அருமையான ஆம்லேட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், உப்பு எல்லாம் சேர்ந்த உடனே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஆம்லேட் பார்க்கவே ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல். வெண்டைக்காய் பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருங்க. முட்டை ஆம்லேட்டோட போட்டு கொடுத்துடலாம். பெரியவங்களும் பெரும்பாலும் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்றலாம். முட்டைக்கு பதில் முட்டை கூட இதை சேர்த்து செஞ்சு கொடுத்துடலாம். அருமையான ஆம்லேட் பாருங்கப்பா, சாப்பிட்றதுக்கே ஆசையாக இருக்குது. இது மாதிரிக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப நல்லது. பெரியவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை சாப்பாடாகவே ஆகிக்கலாம். இது சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சா போதும். ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை ஸ்நாக்ஸு எடுத்துக்கலாம். முட்டை ஆம்லேட் ஸ்நாக்ஸாகவே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். ஸ்டவ்வை நிறுத்திடலாம், கரைஞ்சி போயிடும். இதுதான் பதம், இதுதான் பதம். இதுக்கு இதுதான் பதம். அருமையான பதத்தில் இருக்குது. வளவளப்பெல்லாம் கிடையாது. வளவளப்பெல்லாம் போயிருச்சு பாருங்கள். வளவளப்பெல்லாம் போய் நல்லா ஆம்லேட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு ஆம்லேட் மாதிரியே நம்ம வேறு காய் பொடி செய்கிற ஆம்லேட் மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆம்லேட் பார்க்கவே ஆசையாக இருக்குது. அருமையான வெண்டைக்காய் ஆம்லேட்டு பாருங்கள். வெண்டைக்காய் முட்டை ஆம்லேட்டு. எண்ணெய் எல்லாம் ரொம்ப இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம்.
சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மழை சீசனுகளுக்கு இப்படி இந்த சத்து இல்லாத குழந்தைங்களுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த காய் சத்தெல்லாம் கிடைக்கும். அருமையான முட்டையும் வெண்டைக்காயும் ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம். கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு. பெரியவங்களும் இது மாதிரி ஒன்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா போதும். ஒரு ஒரு இந்த ஆம்லேட் ஒன்று சாப்பிட்டு ஒரு வெண்ணெய் ஒரு ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிட்டிங்கன்னா போதும். ரெண்டாவது இதில் நாலு அஞ்சு வெண்டைக்காய் சேர்ந்துருக்கு, ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்ந்துருக்கு, மல்லி இலை சேர்ந்துருக்கு, பாக்கி உள்ள பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். பாருங்கள், அருமையான ஆம்லேட்டு. இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.